மருவு பெயர்கள் பார்க்கலாம். மணப்பாறையை மணவை அப்படின்னு சொல்கிறாங்க. விருதுநகரை வந்துட்டு விருதைன்னு சொல்கிறாங்க. பரமக்குடி பரம்பை, சங்கரன் கோவில் சங்கை, அம்பாசமுத்திரம் அம்பை, அறந்தாங்கி அறந்தை, அலங்காநல்லூர் அலங்கை, சிங்காநல்லூர் சிங்கை, மயிலாடுதுறை மயூரம், சேந்தமங்கலம் சேந்தை, திருவண்ணாமலை அருணை, கருத்தட்டைக்குடி கரந்தை, ராமநாதபுரம் முகவை. அதாவது ராமநாதபுரம் முகவை இது வந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக இந்த கொஷின் கேட்கலாம் நம்மளுக்கு. மருவு பெயர்கள் பார்க்கலாம். மணப்பாறையை மணவை அப்படின்னு சொல்கிறாங்க. விருதுநகரை வந்துட்டு விருதைன்னு சொல்கிறாங்க. பரமக்குடி பரம்பை, சங்கரன் கோவில் சங்கை, அம்பாசமுத்திரம் அம்பை, அறந்தாங்கி அறந்தை, அலங்காநல்லூர் அலங்கை, சிங்காநல்லூர் சிங்கை, மயிலாடுதுறை மயூரம், சேந்தமங்கலம் சேந்தை, திருவண்ணாமலை அருணை, கருத்தட்டைக்குடி கரந்தை, ராமநாதபுரம் முகவை. அதாவது ராமநாதபுரம் முகவை இது வந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக இந்த கொஷின் கேட்கலாம் நம்மளுக்கு.